ஸ்ரீ குருப்யோ நம. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அஹிம்சா soldier கள் தேவை அப்படிங்கிற டாபிக் தான் நம்ம பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். என்னதான் நாஸ்திகமும் தெய்வ நிந்தனையும் அதிகமானாலும் அந்த சனாதன தர்மத்துக்கு அழிவில்லை, அதை காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நாஸ்திகர்களோட சண்டை போட்டு, ஆர் மத நம்பிக்கை இல்லாதவர்களோட சண்டை போட்டு நம்மளுடைய சனாதன தர்மத்தை காப்பாற்றணுமா? இல்லை. நம்மளுடைய ஹிந்து மதம் சண்டையின் மூலம் தன்னை வளர்த்திண்டதாக சரித்திரமே கிடையாதுங்கிறா பெரியவா. இந்த சமூக பணிகளை காட்டி பரோபகாரம், இதம் சரீரம் அந்த மாதிரிலாம் காமிச்சு, அஹிம்சா சத்தியம் அதை மாதிரிலாம் காமிச்சு நம்மளுடைய சமயத்துக்கு மற்றவாளை, நம்மளுடைய மதத்துக்கு மற்றவாளை புல் பண்ணுறதும் நம்ம இந்து மதத்தில் கிடையாது. அப்போது ஹிந்து மதம் நாஸ்திகர்களோடையும் தெய்வ நிந்தனை பண்ணுறவர்களோடையும் ஃபைட் பண்ணாது, மதமாற்ற நோக்கம் கிடையாது. ஆனாலும் இத்தனை யுகங்களாக யுகாந்திரங்களாக எத்தனையோ விதமான எதிர்ப்புகள் வந்தாலும் நம்ம பார்த்தோம், ஞான சம்பந்தர் ஜெயினர்கள் வந்து அப்படி ராஜா வாட்டி வைக்கிறாங்க. மீனாட்சியையும் சொக்கநாதரையுமே மறந்துட்டா. நோ ருத்ராட்சம் கேட்டு முட்டுன்ட்டார், தீட்டுன்னார், கேட்டாலே தீட்டுன்னார், கண்டு முட்டுன்ட்டார், கண்டாலே தீட்டுன்றார். அந்த அளவுக்கு ஒரு பகிஷ்காரம் பண்ற அளவுக்கு ஒரு வெறுப்பு. ஆனாலும் அந்த பஞ்சாட்சரத்தையும் அந்த திருநீரையும் இட்டு, மந்திரமாவது திருநீருன்னு இட்டு அந்த வெப்பு நோயை தீர்த்து நம்மளுடைய மதத்தை காப்பாற்றினார். அப்படின்னா இதுதான் இந்த யுகாந்திரமாக எந்த விதமான அப்போசிஷனும் இல்லாமல், அந்த எத்தனை விதமான அப்போசிஷன் வந்தாலும் அழியாமல் நம்மளோட இந்து தர்மம் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். அதாவது பெரியவா எப்படி சொல்கிறான்னா, நம்ம மதத்தினுடைய கொள்கைகள் ரொம்ப ரொம்ப உயர்ந்தமானது, ரொம்ப பவித்திரமானது, ரொம்ப ஹை பிரின்சிபல்ஸ். பாமர மக்கள் வந்து இந்த மதத்தில் இருக்காங்க, இந்து மதத்தில் இருக்காங்க அப்படின்னா இந்த தத்துவங்களையும் கொள்கைகளையும் பார்த்து மட்டும் அட்ராக்ட் ஆகி வரல. பாதி பேருக்கு புரியவே புரியாதே இல்லையா இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கொள்கைகள் எல்லாம். அதனால தானே எதையெல்லாமோ திரிச்சு பேசி என்னெல்லாமோ பண்ணுறா இல்லையா? அந்த புரிஞ்சுக்காத தத்துவங்களை புரிஞ்சுக்காம நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணுறான். சரி, அப்போ எப்படி நம்ம இந்து மதத்தில் அட்ராக்ட் ஆறா? ஏன் இப்படி இந்து மதம் எத்தனை அப்போசிஷனையும் க்ரோ ஆகி வருது? பிரச்சாரம் பண்ணுறதில்ல. போப்பாண்டவர்கள் மாதிரியும் தலைலாமா மாதிரியும் கலீஃபா மாதிரியும் நம்ம வந்து ஒரு குரு பீடங்கள் அந்த மாதிரிலாம் பிரச்சாரம் பண்ணினதும் கிடையாது. கோடி மக்கள் 1000 வருஷமாக நம்ம மதத்தினோட அப்படியே ஒட்டின்னு இருக்கா அப்படின்னா, பிற மதத்தினர்கள் நம்மளுக்கு எத்தனையோ ட்ரபிள்ஸ் கொடுத்தாலும், நம்மளை பற்றி பொய் பிரச்சாரம் கொடுத்தாலும், இன்னும் நம்மளுடைய மதத்தில் மக்கள் இருக்கா அப்படின்னா, பெரியவா எப்படி சொல்கிறா அப்படின்னா, மதத்தை பற்றி பேசுவதை விட, தத்துவார்த்தங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட, நம்ம மதம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு the life line, இப்படித்தான் நீ வாழணும் அப்படின்னு நம்ம சனாதன தர்மத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வழியில் நம்ம போயிட்டாலே யாரும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பூரணமாக அந்த வாழ்க்கையை வாழ்ந்து, அதனால தானே இந்த மாதிரி உத்தம புருஷர்கள் மகான்கள்லாம் இந்த மாதிரி நம்மளுடைய சனாதன தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பாதைகளில் போயிட்டு இருந்ததுனால தான் அவா பின்னாடி மக்கள் அந்த நம்பிக்கையோட வாக் பண்ணிட்டு போகிறா. முன்னுதாரணமாக அவளை எடுத்துட்டு நம்ம வாக் பண்ணிட்டு போகிறம்போச்சே நம்மளுடைய சனாதன தர்மத்துக்கு எந்த விதமான பங்கமும் வந்ததில்லை அப்படின்னா, அவளுடைய இந்த மகான்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, அந்த கர்ம அனுஷ்டானங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய தெய்வ பக்தி உள்ள எல்லாருக்கும் எல்லாரிடத்துலையும் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தெளிந்த ஞானத்தோட ஒரு டிசிப்ளின்டு லைஃப்பை எல்லாத்துக்கும் மீறி நம்மளுடைய வேதத்திலையும் தர்மசாஸ்திரத்திலையும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதிமுறைகளை அப்படியே நேர்கோட்டு அப்படி லைன் போட்ட மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுனால தான் யுகம் யுகமாக இந்த மாதிரி மகான்கள் தோன்றினால தான் நம்மளுடைய மதத்து மேலே இவ்வளவு மக்கள் 1000 வருஷங்கள் ஆனாலும் இன்னும் 1000 வருஷங்கள் வரட்டுமே, எதுவுமே ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மகான்களையும் யுக புருஷர்களையும் பார்த்த மாத்திரத்திலே ஒரு அட்டாச்மெண்ட் வந்துடுது. நம்ம பார்த்தோம், கண் கூட பார்த்தோம், ஞான சம்பந்தருடைய கதையை பார்த்தோம். அவர் வந்து ஜெயினர்களை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு வரல, அவரை பார்த்த உடனே அவர் பின்னாடி அந்த பைப் வாசிச்சுட்டு போகக்கூடிய பின்னாடி எலிகள்லாம் பின்னாடி போகிற மாதிரி அந்த லைன் பைப்பர்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி அந்த சம்பந்தர் பின்னாடி எல்லாரும் சொக்கநாதரையும் மீனாட்சியும் தேடின்னு போனா அப்படின்னா, அப்படிப்பட்ட மகான்கள் யுகம் யுகமாக நம்மளோட இந்து தர்மத்தில் இருந்திருக்கா. இன்னும் நிறைய சொல்கிறா, நாளை தொடர்தில் பார்க்கலாமா?